கலாத்தியர் 2:14. அவர்கள் சுவிசேஷத்தின் சத்தியத்திற்கேற்றபடி சரியாய் நடவாததை நான் கண்டபோது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் பிறரிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய விருப்பம். எப்படி நாம் மற்றவரிடம் அன்பாய் இருப்பது? நாம் அவர்களை வருத்தப்படுத்தவோ கோபப்படுத்தவோ கூடாது. அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டும். இவ்விதம் நடந்து கொண்டு நாம் அவர்கள் மேல் அன்பாய் இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்துவது எளிதான காரியமா? ஒருவேளை நாம் முயற்சி செய்து அப்படி நடந்து கொண்டால் அது தேவனுக்கு பிரியமாய் இருக்குமா என்பதை சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் சிலருடைய தவறான கருத்துக்களோடு நாம் ஒத்துப்போகாவிட்டால் அவர்கள் கோபப்படுவார்கள். சிலருடைய தவறான ஆசைகளுக்கு நாம் இணங்கவில்லை என்றால் அவர்கள் நம்மேல் அதிருப்தி அடைவார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் அவர்கள் மேல் எவ்வளவுதான் அன்பாய் இருந்தாலும் அவர்கள் நாம் அவர்களை நேசிப்பதாக உணரமாட்டார்கள். அப்படியானால் பிறரை நேசிக்க நாம் எந்த வழிமுறையை கையாள வேண்டும்? ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை நேசித்தல் என்பது அவர்கள் பிரியப்படும் விதமாக நடந்து கொள்வது அல்ல. மாறாக தேவன் பிறர் விஷயத்தில் நாம் எப்படி நடந்து கொண்டால் பிரியப்படுவாரோ அப்படி நடந்து கொள்வதுதான் பிறரை நேசித்தல். பேதுரு மேல் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஆவிக்குரிய ரீதியான அன்பு உண்டு. அதே சமயம் பேதுருவின் ஒரு குறிப்பிட்ட செயல் பவுலுக்கு சரியானதாக தோன்றாத போது அங்கே பவுல் பேதுருவை வருத்தப்படுத்தக்கூடாது என்று எண்ணவில்லை. மாறாக பவுல் ஆவிக்கேற்றபடி சிந்தித்து பேதுருவின் அணுகுமுறையை கண்டித்தார். ஆம் தேவ பிள்ளைகளே, பிறருக்கு பிரியமானதை செய்வது அவர்களை நேசிப்பதாக எண்ணப்படாது. மாறாக அவர்களுக்கு எது பிரயோஜனமானதோ அதை செய்வதே அவர்களை நேசிப்பதாக கருதப்படும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.